வான்மலரின் இனிய நல்வாழ்த்துக்கள். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பனிரெண்டாம் நாள். இன்றைக்கான இறைவாக்கு: மனிதனே, நலமானது இன்னதென அவர் உனக்கு தெரிவித்திருக்கிறார். மீகா ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம்.
நியாயம், இரக்கம், தாழ்மை. ஒரு தனியார் பள்ளிக்கூடத்தில் என்சிசி கேம்ப் ஒரு வாரம் நடந்துள்ளது. அந்த ஒரு வாரமும் மாணவ மாணவிகள் பள்ளிக்கூடத்திலே தங்கியுள்ளனர். முகாம் நடத்தியவன் தங்கியிருந்த மாணவிகளிடம் அத்துமீறி நடந்துள்ளான். அந்த மாணவிகள் பாலியல் அத்துமீறலுக்கு உள்ளாகியுள்ளனர். இக்காலத்தில் எந்த அளவுக்கு மனிதநேய மாண்பு அழிந்து போகிறது என்பதற்கு கடந்த ஆண்டு நடந்த இந்த சம்பவம் சாட்சி. நியாயமற்ற, இரக்கமற்ற மிருகங்களாய் சில மனிதர்கள் இக்காலத்தில் மாறி வருகின்றனர். இந்த நாளுக்குரிய தியான பகுதி கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் எப்படி வாழ வேண்டும் என்று குறிப்பிடுகிறது. கடவுள் நம்மிடத்தில் மூன்று காரியங்களை எதிர்பார்க்கின்றார். ஒன்று நியாயம், இரண்டாவது இரக்கம், மூன்றாவது தாழ்மை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்தில் இவைகளை கற்றுக்கொள்ளலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திருப்பணியில் இருந்தபோது விபச்சாரத்தில் பிடிக்கப்பட்ட ஒரு பெண்ணை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவருக்கு முன்னால் நிறுத்தினார்கள். போதகரே, இந்த பெண் விபச்சாரம் செய்தபோது பிடிக்கப்பட்டாள். இப்படிப்பட்டவர்களை மோசேவின் நியாயப்பிரமாணத்தின்படி கல்லெறிந்து கொல்ல வேண்டும். நீர் என்ன சொல்லுகிறீர் என்று இயேசுவிடம் கேட்டார்கள். இயேசுவோ, உங்களில் பாவம் செய்யாதவன் எவனோ அவன் இவள் மீது முதல் கல்லெறியட்டும் என்றார். ஒருவரும் கல்லெறியவில்லை. ஏனெனில் யாரும் உத்தமர்கள் இல்லை. எனவே பாதிக்கப்பட்ட பெண்ணின் பக்கம் நின்று நியாயம் செய்தார். அவர் நித்திய நியாயாதிபதியானவர். நாயின் என்கிற ஊரில் வாழ்ந்து வந்த ஒரு விதவை தன் ஒரே மகனை இழந்தாள். இயேசு அவள் மீது இரக்கம் கொண்டார். அவளது ஒரே மகனை உயிரோடு எழுப்பிக் கொடுத்தார். அவர் இரக்கமுள்ளவர். ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகள் உண்டு, நரிகளுக்கு குழிகளும் உண்டு, மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடமில்லை என்றார். இவ்வாறு தாழ்மையும் எளிமையுமாக இந்த உலகத்தில் வாழ்ந்தார். அப்படியே நாமும் வாழ வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். நியாயம், இரக்கம், தாழ்மை இவையே அடிப்படை கிறிஸ்தவ குணங்கள். இக்காலத்தில் இளைஞர்களுக்கும் சிறு பிள்ளைகளுக்கும் இதை கற்றுத்தர வேண்டியது நம்முடைய பொறுப்பு. பொல்லாப்பு நிறைந்த உலகில் மென்மையாய் வாழ கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார்.
நாம் ஜெபிப்போம். அன்பின் தந்தையே, நீதி, இரக்கம், தாழ்மையை தரித்து வாழ எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.
இன்றைக்கான கேள்வி: அடிப்படை கிறிஸ்தவ குணங்கள் யாவை? அடிப்படை கிறிஸ்தவ குணங்கள் யாவை?
கேள்விக்கான பதிலை கீழ்க்கண்ட எண்ணுக்கு எஸ்எம்எஸ் அல்லது வாட்ஸ்அப்பில் அனுப்பவும். ஒன்பது எட்டு நான்கு ஒன்று எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு ஒன்பது ஆறு.